வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியமான carrot பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு carrot டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க வேக வச்ச carrot டை. carrot கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. கருப்பு திராட்சை சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சத்தான சுவையான carrot பால் தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.